வணக்கம் மக்களே. அமேசான் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய ஒரு இ-காமர்ஸ் நிறுவனம். அந்த நிறுவனம் தன்னுடைய வரலாற்றிலேயே அந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இது நாள் வரைக்கும் இவ்வளவு பெரிய ஒரு பணி நீக்கத்தை, லே ஆஃபை அனௌன்ஸ் பண்ணதே இல்லை, அறிவித்ததே இல்லை. கிட்டத்தட்ட 30,000 பேர்களை அந்த நிறுவனம் தன்னுடைய கம்பெனிலேருந்து வேலையை விட்டு தூக்குறேன் அப்படிங்கிறத ஒரே சிங்கிள் மெயிலில் அறிவிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுடைய நிலைமை. 30,000 பேரை தூக்குறேன் அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் மெயிலில் சொல்லிட்டு போயிட்டான் ஈஸியாக. பட் ஆனால் தொழிலாளர்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ பேர் 40 வயசு 50 வயசில் இருப்பாங்க, எவ்வளோ கமிட்மெண்ட்ஸோடு இருப்பாங்க, எவ்வளோ பேருக்கு ஹவுசிங் லோன் போயிட்டுருக்கும், எவ்வளோ பேருக்கு பர்சனல் லோன் போயிருக்கும், எவ்வளோ பேருக்கு கார் லோன் போயிருக்கும், எவ்வளோ பேர் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், பிள்ளைங்கள்லாம் பெரிய லெவலில் இருப்பாங்க, கல்யாணம் பண்ணணும், காலேஜுக்கு ஃபீஸ் பண்ணணும், பரிதவிச்சுட்டு இருக்காங்க அந்த ஊழியர்கள்லாம். பட் இதெல்லாம் பார்க்க அரசுகள் வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மிகப்பெரிய அளவில் இதில் பணி நீக்கம் செய்யப்பட போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளிவந்திருக்கு. பட் ஆனால் கம்யூனிஸ்ட் தோழர்கள் இதை பற்றி வாயை திறக்கலை. தொழிலாளர் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய CITU, CPIMலாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. மிகப்பெரிய அளவில் ஒரு தொழிலாளர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக கார்ப்பரேட்டுகள் ஒரு பக்கம் கொத்தா எடுக்கிறது, ஒரு பக்கம் ஐடி கார்டை பிடுங்கி விட்டு வேலையை விட்டு விரட்டுறது. இப்படி ஒரு அநாகரிக ஒரு கேவலமான செயலை வந்து இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து செய்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்ப்பரேட் அப்படின்னாலே லாபம். லாபம் வந்தால் நான் உன்னை வச்சுக்குவேன், நஷ்டம் வந்தால் நான் உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன், வேலையை விட்டு துரத்துவேன். ஏன் அந்த தொழிலாளியாலே தான் உனக்கு லாபம் வந்துச்சு, ஸோ அந்த லாபத்தை வச்சு அவனை கொஞ்ச நாள் வச்சிரு, உனக்கு நஷ்டம் வர்ற நேரத்தில் வச்சிரு, அதெல்லாம் கிடையாது. எனக்கு நஷ்டம் வந்தால் உடனே நான் உன்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவேன். அமேசான் நிறுவனத்துடைய இந்த பணி நீக்க அறிவிப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? டொனால்ட் ட்ரம்ப் அமேசான் நிறுவனத்தை எந்த அளவுக்கு ஆட்டி படைக்கிறார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அமேசான் நிறுவனம் இ-காமர்ஸ் துறையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். அமேசானுக்கு அப்புறம் தான் ஃப்ளிப்கார்ட்டு, மிச்சம் என்னென்ன கம்பெனிகள் இருக்கோ எல்லா ஆன்லைன் கம்பெனிகளுமே அமேசானுக்கு அப்புறம் தான். மக்கள் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கடையில் போய் வாங்குறாங்களோ இல்லையோ, தீபாவளிக்கு முதல்ல அமேசானில் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் போட்டிருக்கானா பாரு, அமேசானில் என்ன ஆஃபர் போட்டிருக்கான், அமேசானில் என்ன ப்ரைஸு கம்பேர் பண்ணி பாரு. சரவணா ஸ்டோரில் போய் பொருள் வாங்கினாலும் அமேசானில் இதே ஐட்டம் என்ன ப்ரைஸு எல்லாத்தையுமே நம்ம ஒரு கம்பேர் பண்ணி தான் வாங்குகிறோம். ஸோ அந்த அளவுக்கு அமேசான் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை மக்கள் மத்தியில் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அந்த நிறுவனம் தன்னுடைய ஆரம்பித்த நாளிலிருந்து இதுவரைக்கும் அறிவிக்காத ஒரு பணி நீக்க அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து டெக் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30,000 பேரை ஒரே ஸ்லாட்டில் வெளியே அனுப்பணும். அதுவும் 2025 டிசம்பர் 31க்குள் இந்த 30,000 பேரை வெளியேற்று அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய தலைமை மனிதவள அதிகாரி HRO, CHROன்னு சொல்லுவாங்க இல்லையா, சீஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் ஆஃபீஸர் CHRO, அவர் வந்து ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கார்.
ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்குறேன். ஏன் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான செயலில் இறங்குறாங்க? உங்களுக்கு லாபம் சம்பாதித்த தொழிலாளர்கள் தானே. ஒரு காலத்தில் இந்த தொழிலாளர்கள் உங்களுக்கு லாபம் சம்பாதித்த தொழிலாளர்கள் தானே. எத்தனை லட்சம் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துருப்பாங்க? 10,000 ஒரு நிறுவனம் ஒரு எம்ப்ளாய்க்கு சம்பளம் கொடுக்குறீங்கன்னா அந்த நிறுவனம் அந்த எம்ப்ளாயிட்ட வந்து குறைந்தது ஒரு 50,000க்கு வேலை வாங்கிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் சம்பாதித்த தொழிலாளர்களை ஏன் உங்களால் நஷ்டம் வரும்போது அவங்கள வைத்துக்கொள்ள முடியலை அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எனக்கு வருது. இந்த இடத்துல இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் மனிதவளத்துறை அப்படிங்கிறது ஆட்களை எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் விரட்டவும் செய்கிறீங்க. அப்போ அந்த ஆட்களை நீங்கள் வேலையை விட்டு தூக்கும்போது அவங்களுடைய குறைந்தபட்ச கோரிக்கைகளை அதை நிறைவேற்ற பாருங்கள். ஒரு மனிதாபிமானத்தோடு அவங்க அணுகுங்கிறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. ஆனால் பெரிய போர்டு மட்டும் இருக்கும், chief HRO, chief human resource officer, HR department, HR manager. அதெல்லாம் சும்மா நீங்கள் joining formalities, appointment order, ID card, laptop வாங்குறது, இந்த ஃபார்மாலிட்டிஸ் மட்டும்தான். மிச்சப்படி அவங்களாலலாம் ஒன்றும் செய்ய முடியாது. பேருக்கு அவர் ஹெச்ஆர்னு இருப்பார். ஹெச்ஆரே வேலையை விட்டு அனுப்பிச்ச காலங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் கார்ப்பரேட்டில் இருக்கக்கூடிய அந்த பாலிஷான வேர்ட்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இதை வந்து அரசு வந்து கண்டிக்கணும், கண்காணிக்கணும். அதை வந்து அரசாங்கம் செய்ய தவறுது. ஏன் அரசாங்கம் செய்ய தவறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அதிகாரிகள், முதலமைச்சர், பிரதம மந்திரி எல்லாம் போனீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அந்த நிறுவனத்தோட வாசலில் காற்று கிடக்குறீங்க. எங்கள் ஊருக்கு வா, எங்கள் நாட்டுக்கு வா, எங்கள் மாநிலத்துக்கு வா, எங்கள் மாவட்டத்துக்கு வான்னு சொல்லி அவன் காலில் கையில் உழாத குறையா, பிச்சை எடுக்காத குறையா அவனை இங்கே கூப்பிட்டு வர்றீங்க. அவன் வந்தவொடனே என்ன கேட்குறான்? எனக்கு இடம் ஃப்ரீயாக கொடு, வாடகை தரமாட்டேன், கரண்ட்டு சப்சிடியில் கொடு, தண்ணி ஃப்ரீயாக தான், நான் என்னுடைய ஃபேக்ட்ரியில் தொழிலாளர் சங்கம் வைக்கக்கூடாது, லேபர் யூனியன் இருக்கக்கூடாது, எனக்கு வேணுங்க அளவுக்கு நான் ஆள் எடுப்பேன், திடீர்னு ஆள் தேவையில்லைன்னா வெளியே அனுப்புவேன், இதெல்லாம் உனக்கு ஓகேவா? ஓகேன்னா நான் ஊரில் வந்து ஃபேக்ட்ரியை தொடங்குறேன், கம்பெனி ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கும் முன்னாடியே அவன் வந்து ஒரு கண்டிஷனை போடுறான். இதுதான் வந்து இப்போ சமீபத்தில் இந்த கண்டிஷனுங்கிற ஒரு வார்த்தை ஃபேமஸாக இருக்குது பார்த்தீங்கன்னா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடாலாம் சொல்லி ஒருத்தர் அழுதுட்டு இருந்தார். அது இவங்களுக்கு பொருந்துதா அப்படின்னு தெரியலை, இவங்க ஏன் கண்டிஷனை ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்கன்னு. ஸோ அதே போல தான் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆரம்பிக்கும் போதே ஒரு கண்டிஷனை போட்டுட்டு தான் அந்தந்த மாவட்டத்துக்கு வர்றாங்க, அந்தந்த மாநிலத்துக்கு வர்றாங்க, அந்தந்த நாட்டுக்கு வர்றாங்க. ஸோ இதுதான் இந்த தொழிலாளர்களுடைய நலனில் ஒரு அக்கறை இல்லாத தன்மை. அதாவது தொழிலாளர்களை நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, பந்தாடிக்க அப்படிங்கிற சொல்கிறதா. உதாரணத்துக்கு சாம்சங் எடுத்துக்கோங்க, ஹுண்டாய் எடுத்துக்கோங்க, பல்வேறு ஜேபிஎம் எடுத்துக்கோங்க, கெப்பேரோவில் கூட இப்போ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. மிகப்பெரிய அளவில் இந்த தொழிலாளர் நலனில் அக்கறை இல்லாத ஒரு தன்மை. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உண்மையாக தட்டி கேட்டுட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் தான் தமிழ்நாட்டில். அதுவும் அவங்க ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து ஒரு நடுநிலைத்தன்மையோடு தொழிலாளர்கள் அக்கறையோடு செயல்படுவதில்லை. ஒரு பக்கம் 2 சீட்டுக்காகவும் இன்னொரு பக்கம் தொழிலாளர்களையும் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுன்னு இந்த பக்கம் அண்ணா அறிவாலயம் போனால் ஒரு பேச்சு, இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர் வந்தால் ஒரு பேச்சு. ஸோ இப்படி ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் தான் கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க.
அரசு அலுவலகங்கள், அரசு ஊழியர்களில் மட்டும்தான் இந்த கம்யூனிஸ்ட் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கு தவிர தனியார் துறையில் கம்யூனிஸ்டுகளால் எந்தவித வெற்றியும் அந்த தொழிலாளர்களுக்கு ஈட்டித்தர முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏனென்றால் இவர்கள் கூட்டணி வைத்திருக்க அரசே அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கு. ஸோ அதே நிலை தான் இந்த உலக அளவிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த அமேசான் நிறுவனம் 30,000 பேரை வேலையை விட்டு அனுப்புகிறாங்க. இதில் மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் டிசம்பர் 31க்குள் வெளியேற்றப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு வருத்தமிகுந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. 30,000 பேரை வேலையை விட்டு தூக்குனா அவன் என்னத்துக்கு ஆவான்? நாட்டுடைய பொருளாதாரம் எதை நோக்கி போகும்? அந்த 30,000 பேரை நம்பி எத்தனை குடும்பம் இருக்கும்? அவன் என்னெல்லாம் வாங்குவான் அதெல்லாம் குறைச்சிருவான். அப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார இழப்பை, பொருளாதார சரிவை நோக்கி தான் நாடு சென்று கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு துறையிலையும் பணி நீக்கம், பணி இழப்புக்கள், வேலை இழப்புக்கள்ங்கிறது அதிகரித்து கொண்டே போகுது. போன தடவை அப்பர் மிடில் கிளாஸாக இருந்தவன் இப்போ லோயர் மிடில் கிளாஸ் ஆகிட்டான். லோயர் மிடில் கிளாஸாக இருந்தவன் போரஸ்ட்டுங்க நிலைமைக்கு வந்துட்டான். இந்த அளவுக்கு வறுமை கீழே மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க, விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கு. ஸோ இதெல்லாம் எங்கே போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இது ஏன் இந்த நிலை தொடருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு கோமாளி பதவியேற்றானோ அந்த நாளில் இருந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை வந்து மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு கொடுத்துட்ருக்கான். அதுவும் குறிப்பாக மைக்ரோசாஃப்ட், அமேசான், ஃபேஸ்புக், ஐடி ஜெயின்ஸுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கார். நீ எங்கள் நாட்டில் இருந்தால் செயல்படணும், எங்கள் நாட்டில் தான் உங்கள் தலைமையகம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் வந்து நெருக்கடி கொடுக்குறார். ஸோ ட்ரம்ப்புடைய அழுத்தத்தின் வெளிப்பாடாக கூட அமேசான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கலாம். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் அமேசான் நிறுவனம் தன்னுடைய இந்த பணி நீக்க நடவடிக்கையை வந்து கருணையுடன் மறுபரிசீலனை செய்து அந்த தொழிலாளர்கள் வாழ்வில் மலர்ச்சியை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு மீண்டும் ஒரு பணி வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.